இந்திய மாணவர்களுக்கு புதிய கல்வி வாய்ப்புகள் அமெரிக்க இரட்டைய பட்ட திட்டம். கல்வித்துறையில் புதிய முன்னேற்றமாக கல்வி குழும பள்ளிகள் மற்றும் அகாடமிகா இன்டர்நேஷனல் ஸ்டடீஸ் இணைந்து அமெரிக்க இரட்டைய பட்ட திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் பதினான்கு மாநிலங்களில் இருநூற்று ஐந்து பள்ளிகள், பதினைந்து கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை பங்காளித்துவத்தில் கொண்டு செல்லும் அகாடமிகா உலகளவில் ஐம்பத்தி ஐந்து நாடுகளில் ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கி வருகிறது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் இந்திய மாணவர்கள் இந்திய உயர்நிலை இரண்டாம் நிலை சான்றிதழுடன் கூடுதலாக அமெரிக்க பட்டத்தையும் பெறலாம். டோஃபெல், சாட், ஐஇஎல்டிஎஸ் தேர்வுகள் இன்றி அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் நேரடியாக சேரும் வாய்ப்பு. இந்த திட்டத்தில் மாணவர்களுக்கு ஆறு மாதங்கள் அமெரிக்காவில் நேரடியாக கல்வி பயில வாய்ப்பு உள்ளது. அகாடமிகாவின் வருடாந்திர கோடைகால முகாம்களில் பங்கேற்பதற்கான வாய்ப்பும் வழங்கப்படுகிறது. நூறு சதவிகிதம் உள் நுழைவு உறுதிப்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த திட்டம் ஸ்டெம் அடிப்படையிலான கல்வி, அமெரிக்க ஆசிரியர்களின் நேரடி பயிற்சி மற்றும் செயல்முறை, திட்ட அடிப்படையிலான கற்றல் முறை ஆகியவற்றை கொண்டு மாணவர்களுக்கு உலக தரத்திலான கல்வியை வழங்குவதை உறுதி செய்கின்றது. இந்த திட்டத்தில் சேரும் மாணவர்கள் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, இங்கிலாந்து உள்ளிட்ட உலகின் முன்னணி பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி தொடரும் வாய்ப்பை பெறலாம். அமெரிக்கன் இன்டர்கான்டினென்டல் பள்ளி புதிய தொடக்கம் கல்வி குழும பள்ளிகள் இந்தியாவில் அமெரிக்க தரத்திலான கல்வியை மிக குறைந்த செலவில் வழங்கும் அமெரிக்கன் இன்டர்கான்டினென்டல் பள்ளியை நிறுவ உள்ளது. இப்பள்ளி தனியார் மற்றும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தரமான சர்வதேச கல்வி வழங்கி உலக தரத்திலான கல்வி வாய்ப்புகளை அனைவருக்கும் எளிதாக கிடைக்க செய்கின்றன. அமெரிக்க இரட்டைய பட்ட திட்ட அறிமுக விழா கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் மற்றும் தாளாளர் குமரேஷ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக மீ ஆண்ட்ரஸ் கலாவியா கொல்லாசோஸ் மற்றும் மீ சுரேன் ராமசுப்பு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேரலாக டூயல் டிப்ளமா அமெரிக்கன் ஸ்கூலோட சிக்ஸ் செவன் எயிட்டோட ப்ரிப்பரேட்டரி கோர்ஸ் இங்கே பண்ணிக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். நம்ம ஊரில் நைன்த் அண்ட் லெவன்த் டுவெல் படிக்கிறாங்க இல்லையா, அதற்கு பதிலாக அப்படியே வந்து நீங்கள் என்ன பண்ண யூஎஸோட நைன்த் அண்ட் லெவன்த் டுவெல். இப்போ நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்னா ஹை ஸ்கூல் இருக்குது, அப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஎஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா nine ten eleven twelve four years படிக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா அமெரிக்கன் ஹை ஸ்கூல் டிப்ளமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமெரிக்கன் ஹை ஸ்கூல் டிப்ளமாவை நம்ம என்ன பண்ணுறோம்னா டூயல் டிப்ளமா, ரைட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரெசென்ட்டாக நைன் டென் லெவன் டுவெல் படிக்கிறவங்க அதே சேம் கிரேடில் ஆஃப்டர் ஸ்கூல் ஹவர்ஸில் டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து டூ ஹவர்ஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா full and full American teachers அவங்க கரிக்குலமை இங்கே டீச் பண்ணுவாங்க த்ரூ ஆன்லைனில். யாருமே இந்தியன் டீச்சர்ஸ் கிடையாது, கம்ப்ளீட்டாக அமெரிக்கன் டீச்சர்ஸ். நான் நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு ட்ரூலி அமெரிக்கன் ஸ்கூல் பண்ணணுன்றது ரொம்ப நாள் ஆசை. அப்போ ட்ரூலி அமெரிக்கன் ஸ்கூல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அமெரிக்கன் டீச்சர்ஸ் இருக்கணும், அமெரிக்கன் கரிக்குலம் இருக்கணும், அமெரிக்கன் மெத்தடாலஜி இருக்கணும், இது எல்லாமே ஃபாலோ பண்ணணும் ஆக்சுவலாக. ஸோ அமெரிக்கனோட ஸ்டெம் எஜுகேஷன் இங்கே ஃபுல்லாக வரணும் அப்படின்ட்டு. அப்போ இதை கம்ப்ளீட்டாக ஆன்லைனில் இப்போது அகாடமிக்கில் பார்த்தீங்கன்னா more than two hundred plus schools இருக்குது.
ஃபிஃப்டீன் காலேஜஸ் அண்ட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது அவங்களுக்கு ஓனாக. ப்ளஸ் இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைக் ஃபைவ் தௌசண்ட் டீச்சர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க அகாடமிக்கால. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட இந்தியன் டைமுக்கு, ரைட், ஈவினிங் டைமில் அவங்களோட மார்னிங் டைம் அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபோர் இயர்ஸ்மே டீச் பண்ணுறாங்க. நாலு வருஷம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அமெரிக்கன் டீச்சர்ஸ்ட்டை லேர்ன் பண்ணுறப்ப அவருக்கு என்ன கிடைக்குதுன்னா அமெரிக்கன் டியூவல் டிப்ளமோன்னு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்குது. இப்போ முன்னாடிலாம் அமெரிக்கா போகிறதுனா கண்டிப்பாக டோஃபல் எக்ஸாம் எழுதணும், இல்லை ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுதணும். இது எழுதி கிளியர் பண்ணால் தான் நம்ம போக முடியும். இந்த டிப்ளமோ பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த எக்ஸாம் இதை எழுத தேவையில்லை, ஸ்ட்ரெயிட்டாக அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் அவங்களுக்கு சீட் கிடச்சிரும். இதில் வந்து இதில் என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்னா இப்போ இந்த ஃபோர் இயர்ஸில் ஒரு த்ரீ மந்த்ஸோ சிக்ஸ் மந்த்தோ யூஎஸில் போய் படிச்சுட்டு வரணும்னா படிச்சுட்டு வரலாம் அகாடமிக்கா ஸ்கூலில் டேரெக்டாக, ரைட். இது இந்த அட்மிஷன் நாங்கள் போடுறதே அகாடமிக்கா இன்டர்நேஷனல் ஸ்டடீஸ்ன்ற இவங்களோட ஓன் ஸ்கூலில் தான் நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் யூஎஸ்ல சம்மர் கேம்ப் நடக்கும், ரைட். அதை போய் நம்ம அட்டன் பண்ணலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கான்வெகேஷன் வந்து if they want யூஎஸ்ல போய் கான்வெகேஷன் வாங்கிக்கலாம். டுவெல்த் முடிச்சோடனே அப்படியே அங்கேயே இருக்க யூஎஸ் யூனிவர்சிட்டியில் வித்தவுட் எனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வேற என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா இந்த ப்ரோக்ராம் வந்து ஆல்ரெடி ஃபிஃப்டி ஃபைவ் கண்ட்ரீஸில் ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க. ஆ லைவ் ரெண்டாயிரத்தி பத்துல இதை ஆரம்பிச்சிட்டாங்க அகாடமிக்கா. இப்போ வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆச்சு இந்த ப்ரோக்ராம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவுக்கு வருது. அப்படி படிக்கிறப்போ இப்போ நம்ம ஊரில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மதுரையில் ஒரு ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எங்கே இருப்பாங்க? மதுரையில், சோழவந்தானில், வாடிப்பட்டில் இருக்கவங்க தான் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இப்போ நைன்த் வந்து அகாடமிக்கா இன்டர்நேஷனல் ஸ்டடீஸில் படிக்கிறப்ப என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா student from Spain, Philippines, France, Canada, Italy, Germany இந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு குளோபல் நெட்ஒர்க் வந்து அவருக்கு நைன்த்லேயே கிடச்சிருது ஆக்சுவலி, ரைட். இது வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ், ரைட். அடிக்கடி நான் சொல்கிறது தான், நம்மளோட ஈவன் நெட்ஒர்க் தான் ஃபியூச்சரோட நம்மளோட நெட்ஒர்க் ஆக்சுவலாக. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே ஈஸியாக கிடச்சிருது. முன்னாடி எப்படின்னா ரொம்ப நிறைய பணம் இருக்கவங்க, நிறைய சோர்ஸ் இருக்கவங்களால மட்டும்தான் அமெரிக்கா போக முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஊரில் இந்த கிராமத்தில் இருக்கவங்களும் ஈஸியாக வந்து அமெரிக்கா அனுப்பிச்சிட முடியும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸ் வந்து நிறையா வந்து scholarship ல ஆஃபர் பண்ணுறாங்க. அது யாருக்குமே இங்கே தெரியாது ஆக்சுவலாக. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல வந்து வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் நல்ல வெல் நோன் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைய scholarship அவைல் பண்ணுறதுக்கு நம்ம இங்கேருந்து ஒர்க் பண்ணலாம். இப்போ எங்கள் ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா செவன்த் கிரேட் தர்ஷன் ஒரு பையன் படிக்கிறான் இங்கே நம்ம ஸ்கூலில். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், யங்கஸ்ட் ஐஐடிஎன், இப்போ கூட ஐஐடியில் கோர்ஸ் முடித்தான். அண்ட் இது போக சி ஒன் அட்வான்ஸ் பே கிளியர் பண்ணியிருக்கான். இப்போ அவனு தான் last year he started his own company. இப்போ ஏழாவது தான் படிக்கிறான். அவன் தான் என்ன பண்ணலாம் அப்படின்னா யூஎஸ்ல ஸ்டான்ஃபோர்ட் ஹார்வர்டில் வந்து பார்த்தீங்கன்னா hundred percent free admission, free scholarship பே வாங்க முடியும். ஏன்னா நம்ம அப்ளை பண்ணுறது அவன் வந்து ஸ்டூடெண்ட் கிடையாது, ப்ராடஜி, ரைட். ஸோ இந்த ஏழாவது எட்டாவதுலேயே ஐஐடியில் முடிச்சதெல்லாம் காமிச்சு நம்ம ப்ரொஃபைல் டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா scholarship அவைல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கொடுக்குறோம். அது மாதிரி இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எயித்தோ சிக்ஸ்த்தோ செவன்த்தோ எயித்தோ நைன்த் டென்த் லெவன்த் டுவெல்த் வந்து யூஎஸ்ல போய் படிக்கணும்னா கண்டிப்பாக அவங்க ஃபேமிலி மைக்ரேட் ஆகணும். அப்படி ஃபேமிலி மைக்ரேட் ஆகுதுன்னா மினிமம் டூ டு த்ரீ க்ரோஸாக செலவாகும். யூஎஸ்ல போய் ஆறு வருஷம் இருக்கிறாங்க அப்படின்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபியூ லேக்ஸில் நம்ம இங்கேயே பண்ணிடலாம் வித் அமெரிக்கன் டிப்ளமோ. அது மாதிரி இப்போ வந்து ஒரு அமெரிக்காவில் ஒரு நைன் டென் லெவன் டுவெல் படித்தா என்ன டிப்ளமோ கிடைக்குதோ அந்த சேம் டிப்ளமோ தான் இவங்களுக்கு கிடைக்குது. அங்கே nine ten eleven twelve students ஒரு ஸ்கூலில் போய் என்ன படிக்கிறாங்களோ அதே போர்ஷன் தான் இவங்க இங்கேயும் படிக்கிறாங்க. அங்கே படித்த அமெரிக்கன் டீச்சர்ஸ் டீச் பண்ணுறாங்க, அதே டீச்சர் தான் இங்கே டீச் பண்ணுறாங்க, ரைட்? த்ரூ ஆன்லைன். அந்த ஆன்லைன் மட்டும்தான் இங்கே ஒரு விஷயம், மற்றபடி எல்லாமே சேம் சிஸ்டம் அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். முடிச்சதுக்கப்புறம் ஆல் ஆஃப் தம் அமெரிக்காவில் போய் யூஜி பிஜி பண்ண முடியும். Yeah yeah sure, hundred percent admission. நாங்கள் வெப்சைட்லேயே போட்டிருக்கோம், கேரண்டீட் அட்மிஷன். இதுக்கு முன்னாடி உலகத்தில் வந்து நான் இந்த இன்ஸ்டியூட்டை படித்தா நான் இப்படி ஆவேன் அந்த மாதிரி எந்த கேரண்டி யாருனாலுமே கொடுக்க முடியாது. பட் அகாடமிக்கா பொறுத்தவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே அகாடமிக்காவில் டூயல் டிப்ளமோ படிச்சாங்கன்னா அவங்க அமெரிக்காவில் you UG போய் ஜாயின் பண்ணலாம்.
இது அடிப்படை கல்வி என்ன தகுதி வேணும்? இப்போ ஒன்பது பத்து பதினொன்று சொல்றீங்க அமெரிக்க கல்வி, இதோட அடிப்படை என்ன தேவை? இப்போ இங்கே இங்கேருந்து எங்க ஸ்டூடெண்ட்டுக்கு
சார் அதே நம்ம நைன்த் டென்த் லெவன்த் டுவெல்த்து தான். இதே ஸ்டூடெண்ட் பேரலாக இன்னொரு டிப்ளமோ பண்ணுறான்.
அங்கதான்
டுவெல்த் முடிச்சுட்டு அப்படியே அங்கே போய்க்கலாம்.
அதாவது பேசிக் வந்து இங்கிலீஷ் நாலேஜ் தான் நல்லா இருக்கு.
சார் அது உங்களுக்கே தெரியும் நம்ம ஸ்கூல் எப்படி இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கும்ன்ட்டு.
நம்ம இதில் இருக்கு,
இல்லை அதான் தான் சொல்கிறேன். இன்னொன்று sir, four years U S teachers கிட்ட அவன் படிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நாலு வருஷம் படிக்கிறான்ல சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்.
அதுலேயே வந்துடுவார் அவர்.
இப்போ ரொம்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நம்ம ஊரில் லெவன்த்து டுவெல்த்து ஃபெயில் ஆகிட்டு மிலிட்ரி போகிறவங்க ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வர்றப்போ சூப்பராக ஹிந்தி இங்கிலீஷும் பேசுகிறாங்க, ரைட்டுங்களா?
ஆமாம், இந்த அது
ஏன்னா அந்த என்வாயர்மெண்ட் வந்து அவங்கள மாற்றிடுது. அங்கே போய் எந்த டீச்சர் சொல்லிக் கொடுக்குறாங்க? யாருமே கிடையாது ஆக்சுவலாக. But four years U S teachers கிட்ட இங்கிலீஷ் படிக்கிறப்போ டெஃபினட்டாக அவங்களால முடியும்.
கண்டிப்பாக
அந்த ட்ரைனிங் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. சாட் எக்ஸாம்ஸோட ட்ரைனிங் அவங்களே கொடுத்துருவாங்க. இங்கிலீஷ் வந்து பேப்பர் நாலு வருஷம் அவர் இங்கிலீஷ் படிப்பார், எல்லா செமஸ்டருமே, எட்டு செமஸ்டர் ஆக்சுவலாக எல்லாத்துலேயுமே படிப்பார். ஸோ அப்போ இங்கிலீஷை பற்றி ஒரே கிடையாது. யா, அது மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட் வந்து இந்த கிரேட் டிப்ளமோ முடிச்சாங்கன்னா காலேஜ் அப்ளை பண்ணுறப்போ they treat them as a American student. ஏன்னா அவங்க கையில் அமெரிக்கன் டிப்ளமோல இருக்கு.
அமெரிக்கா வந்துடுவார்.
எஸ் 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 இப்போ நம்ம ஊரில் ஒருத்தர் சிபிஎஸ்சி படிக்கிறார் அமெரிக்கால இங்கே வந்து, அப்போ அவர் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் தானே, இந்தியன் ஸ்டூடெண்ட்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
அது மாதிரி நம்ம இவங்க போகிறாங்க, அங்கே அமெரிக்கன் ஸ்டூடெண்ட் ஆயிடுறாங்க. That's all.
நாங்கள் அகாடமிக்கான ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து வரோம், அமெரிக்காலேருந்து. சார் நேற்று தான் அமெரிக்காலேருந்து வந்திருக்காரு. அகாடமிக்காங்கிறது ஒரு அமெரிக்கா யூஎஸில் நாங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்கூல்ஸ் ஆப்ரேட் பண்ணுறோம். செயின் ஆஃப் ஸ்கூல்ஸ். அங்கே டூ ஹண்ட்ரட் ஸ்கூல்ஸில் ஆல்மோஸ்ட் ஒன் லேக் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே படிக்கிறாங்க. அங்கே படிக்கிற அது வந்து ரெகுலர் ஸ்கூல்ஸ், இரநூறு ஸ்கூலுமே அங்கேயே இருக்க ஸ்கூல்ஸ். இதை தவிர அவுட் சைடு இந்தியா வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம் ஒன்று ரன் பண்ணுறோம். அதர் கண்ட்ரீஸில் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பசங்க டியூவல் டிப்ளமா அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் படிக்கிறாங்க. இப்போ காலேஜில் டியூவல் டிகிரி சொல்கிறாங்க. இங்கே காலேஜில் படிக்கும்போதே யூகேல இருக்க ஒரு காலேஜில் ஒரு டிகிரி வாங்க முடியுங்கிற மாதிரி இது வந்து ஸ்கூல் லெவலில் ஸ்கூலில் இங்கே படிக்கும்போதே சிபிஎஸ்சியோ இல்லை கேம்பிரிட்ஜோ இல்லை ஸ்டேட் போர்டோ இல்லை மெட்ரிகுலேஷனோ எந்த போர்டில் படித்தாலும் அதோட சைட் பை சைடாக ஒரு அமெரிக்கன் ஒரு இன்டர்நேஷ்னல் எஜுகேஷனுக்கும் எக்ஸ்போஷர் கிடைக்கிற மாதிரி ஒரு டியூவல் டிப்ளமான்னு சொல்லுவாங்க. யூஎஸில் வந்து டுவெல்த்து படிக்கிறதே டிப்ளமான்னு சொல்லுவாங்க. ஸோ டியூவல் டிப்ளமா பண்ண முடியும் ஸ்கூல் படிக்கும்போது. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு யூனிக் ப்ரோக்ராம். இது மாதிரி இந்தியாவில் இது வரைக்கும் இருந்ததே இல்லை. It is என்னை பொறுத்த வரைக்கும் it is the biggest revolution to happen in இந்த கே த்ரூ டுவெல்வ் எஜுகேஷன் இந்தியாவில். அதுவும் கல்வி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சு எங்களோட பார்ட்னர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு விஷன் வேணும், அதுக்கு ஒரு புரிதல் வேணும். இது வந்து எங்கே வரைக்கும் போகும், யாரெல்லாம் ரீச் பண்ண முடியும்னு. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஸ்பெஷலி இந்த மாதிரி மதுரை இந்த ஏரியாவில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் கிடைக்கிறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வெஹிக்கிளாக இருக்கும். It's is a life changing opportunity for the students. இதுலேருந்து எல்லாரும் பெனிஃபிட் ஆவாங்கன்னு நினைக்கிறோம். My name is Suren Ramasubbu.